செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ MP அழைக்கிறார்கள். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாளை டெல்லி செல்கிறார். அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாக உள்ள நிலையில் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேச வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அதிமுகவில் தற்பொழுது உட்கட்சி பூசல் தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் நாளைய தினம் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி செல்ல இருக்கிறார். அங்கு அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதிமுகவில் ஒருங்கிணைப்பு சாத்தியமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. தொடர்ந்து அதிமுக ஒருங்கிணைப்புக்கு முட்டுக்கட்டை போட்டு வரக்கூடிய இபிஎஸ் அவர்கள் தற்பொழுது அமித்ஷா அவர்கள் அழைப்பின் பேரில் டெல்லி செல்ல இருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் அதிமுகவின் மூத்த தலைவரும் தற்பொழுது கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏவுமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தோமேனால் கட்சிக்கு ஒரு நிபந்தனையை விதித்திருந்தார். 10 நாட்களில் பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை விதித்திருந்தார். ஆனால் அவருடைய அந்த கட்சி பொறுப்பானது பறிக்கப்பட்டிருந்தது. அதாவது ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர், அதே போன்ற அதிமுகவின் அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட 2 பொறுப்புகளில் இருந்தும் அவர் நீக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதில் அதிமுக ஒருங்கிணைப்பு எந்த அளவுக்கு அவசியம் என்று அவர் வலியுறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதையும் தற்பொழுது இபிஎஸ் அவர்களை கூப்பிட்டு வலியுறுத்த வேண்டும் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் வலியுறுத்தியிருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சூழலில்தான் நாளைய தினம் இபிஎஸ் அவர்கள் டெல்லி செல்ல இருக்கிறார். அங்கு பார்த்தோமேனால் அவர் அமித்ஷா அவர்களையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்தித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்ட இருவரை தவிர மற்ற யார் வந்தாலும் கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கு சம்மதம் என்று அவர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் நாளை இந்த சந்திப்பு நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று பார்த்தோமேனால் பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய பொழுது இபிஎஸ் அவர்கள் டெல்லி சென்று தமிழகம் வரட்டும், அதற்கு பின்பு நான் உங்களிடம் ஒரு நல்ல செய்தியை சொல்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைப்பதற்கு சாத்தியம் இருக்கிறதா என்று கேட்டபொழுது தற்பொழுது நான் இது குறித்து எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்க முடியாது என்று அவர் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். இபிஎஸ் அவர்கள் நாளை சென்றுவிட்டு திரும்பியதற்கு பின்புதான் இது குறித்த முடிவு எடுக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று செப்டம்பர் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் தருமபுரி மாவட்டத்தில் அவர் மேற்கொண்டிருந்த பிரச்சாரமானது தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தருமபுரி, அரூர், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அவர் மேற்கொள்ள இருந்த பிரச்சாரம் தற்பொழுது இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரம் ஒத்திவைக்கப்பட்டு செப்டம்பர் 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் சசிகலா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த பொழுதும் அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும், அதற்கான பணிகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று ஓபிஎஸ் அவர்கள் இன்று அண்ணா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் மரியாதை செலுத்திய பிறகும் விரைவில் செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் ஒருங்கிணைப்பு நடக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதுபோன்ற அதிமுகவின் மூத்த தலைவர்கள் தொடர்ந்து ஒருங்கிணைப்பு குறித்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது இபிஎஸ் என்ன முடிவெடுக்கப் போகிறார், அமித்ஷா அவர்கள் தெரிவிக்கக்கூடிய அந்த கருத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் இணைப்பு குறித்து பேசுவாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. நாளைய தினம் பார்த்தோமேனால் அதிமுகவில் சந்திப்பானது நடைபெற இருக்கிறது. இந்த சந்திப்பிற்கு பிறகுதான் என்ன நடக்கப் போகிறது, அதிமுகவில் ஒருங்கிணைப்பு சாத்தியமா அல்லது இதே பாதையில் பயணிப்பார்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு தற்பொழுது மக்களை சந்திக்க துவங்கியிருக்கிறார். அவருக்கு வரக்கூடிய அந்த பெருவாரியான கூட்டத்தை தொடர்ந்து தற்பொழுது அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதே போன்று பாமக, தேமுதிக உள்ளிட்ட இரண்டு கட்சிகளையும் கூட்டணிக்குள் எப்படியாவது கொண்டு வர வேண்டும், அப்போதுதான் பார்த்தோம்னால் போதிய வெற்றியை பெற முடியும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இபிஎஸ் அவர்கள் இதற்கு ஒத்திசைப்பாரா, நாளைய தினம் ஒருங்கிணைப்பு குறித்து பேசப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அவர் டெல்லி சென்று வந்ததற்கு பிறகுதான் இவை அனைத்திற்கும் விடை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.